மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றிக்கான வழியை தேடிக்கொண்டிருக்கின்ற இன்று நமக்கு புனித அகுஸ்தீனார் இதோ ஒரு அழகான வழியை குறிப்பிடுகின்றார். அவர் ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொண்டு நமக்கு அதை விளக்குகிறார். Do you want to construct a vast and lofty fabric? Think first the foundation, that is humility. The higher your structure is to be, the deeper must be the foundation. அதாவது உயரமான கட்டிடம் கட்ட விரும்பும் ஒருவர் அதற்கு ஏற்றபடி ஆழமாக அடித்தளம் இட வேண்டும். அப்போதுதான் அந்த உயரமான கட்டிடம் நிலைக்கும். அப்படியா? என்ன அடித்தளம் அது? இதோ புனிதர் அகஸ்தீன் சொல்லுகிறார், அந்த அடித்தளம்தான் தாழ்ச்சி. வாழ்வில் நாம் எவ்வளவு உயர விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு நம்மிலே தாழ்ச்சி வேண்டும். நாம் தாழ்ச்சி உள்ளவனாக இருப்பது அவசியம். தாழ்ச்சி என்பது எனக்கு ஒன்றுமில்லை, என்னால் ஒன்றுமாகாது என்று சொல்லிக் கொள்வதல்ல. தாழ்ச்சி என்பது எனக்கு இவ்வளவுதான் இருக்கிறது, இதுதான் நான் என்ற என்னை பற்றிய சரியான எண்ணம். என்னை பற்றியே நான் பெருமையாக நினைக்காமல் என்னை பற்றி உள்ளபடியே நினைப்பது, அதுதான் தாழ்ச்சி. அத்தகைய தாழ்ச்சி ஒருவனுக்கு இருந்தால், அந்த தாழ்ச்சி அவனிடத்திலே அதிகமாக ஆழமாக இருந்தால் உயரமான கட்டிடங்களை அவன் எழுப்ப முடியும். மிகப்பெரிய சாதனைகளை அவன் வாழ்விலே படைக்க முடியும் என்பதைத்தான் இந்த புனிதர் நமக்கு காட்டுகின்றார். எனவே நண்பர்களே, நீங்கள் உயர வேண்டுமா? உங்கள் வாழ்விலே தாழ்ச்சி என்ற அடித்தளம் உறுதியாக இருக்கட்டும். எந்த அளவுக்கு நாம் தாழ்ச்சியுள்ளவராக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் உயர்ந்து நிற்போம். இது ஒன்றுக்கொன்று முரணாக இருப்பது போல தோன்றினாலும் உண்மை இதுதான். வாழ்ந்து பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.